ஆந்திர அரசியலை புரட்டி போட்ட tirupati laddu, நிலைகுலையும் சந்திரபாபு நாயுடு, ட்விஸ்ட் கொடுக்கும் ஜெகன்மோகன். திருப்பதி லட்டுனாலே அதுல ஒரு எமோஷன்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். மதம் கடந்து பரவி இருக்க இந்த லட்டுக்கு உலகம் முழுக்க ஃபேன்ஸ் இருக்கு. அப்படி பிரசித்தி பெற்ற tirupati laddu தான் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா பெரிய விவாதத்துக்கு உள்ளாயிருக்கு. லட்டு தயாரிக்க மாட்டு கொழுப்பு, ஆட்டு கொழுப்பு யூஸ் பண்ணதா தகவல் வந்திருக்கு. இந்த செய்தி வேகமா பரவ ஆரம்பிச்ச உடனே பூதாகரமா இந்தியா ஃபுல்லா வெடிச்சிருக்கு. இந்த அமைப்புகளும் சில அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களும் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பா சனாதன தர்மத்தை காக்கும் வாரியம் அமைக்கப்படும் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் வலியுறுத்தி இருக்காரு. ஆந்திர முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியோட ஆட்சியில தான் லட்டு தயாரிக்க விலங்குகளோட கொழுப்பை சேர்த்திருக்காங்க அப்படின்னு தற்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றத்தை முன் வச்சிருக்காரு. ஒரு கூட்டத்துல கலந்துகிட்டு பேசின சந்திரபாபு நாயுடு இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி மறுப்பு தெரிவிச்சு லட்டு தயாரிக்கிறதுல எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்தல, அதே தரத்துலதான் தயாரிச்சிருக்கோம்னு ஜெகன்மோகன் ரெட்டி செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. நாடு கடந்து பேசப்படும் இந்த விவகாரம் தான் ஆந்திர அரசியலை புரட்டி போட்டிருக்குன்னு சொல்லலாம். கோவிலோட புனிதத்தை ஜெகன்மோகன் அரசு கெடுத்துட்டதா சந்திரபாபு நாயுடு தரப்புல பரவலான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட இந்த லட்டு விவகாரம்க்கு அப்புறம் தான் திருப்பதியில லட்டு வழக்கத்தை விட அதிகமா விற்பனை ஆயிருக்குன்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இப்ப பிரசாதத்தோட தரத்தை மீட்டு விட்டதா சந்திரபாபு நாயுடு சொன்னாலும் பக்தர்கள் பயப்படுவது விலங்குகளோட கொழுப்பை கலந்து லட்டு தான் இவ்ளோ நாளா பிரசாதம்னு நினைச்சு சாப்பிட்டோமான்னு தான். இந்த விவகாரம் நாடு முழுவதும் ஃபுல்லா தீயா பரவினாலும் தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் பலரும் தங்களோட கருத்தை இன்னும் சொல்லாம இருக்கிறது தான் வேடிக்கையா மக்கள் மத்தியில பார்க்கப்படுது. இந்த விவகாரம் குறித்து மேடையில பேசின சீமான் சொன்ன கருத்தும் லட்டு விஷயத்துக்கு ஆதரவா போனதால அவரை சமூக வலைதளத்துல வறுத்தெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆந்திர அரசியல்ல பெரிய புயலை கிளப்பி இருக்கிற இந்த விவகாரம் அடுத்து எந்த நிலைக்கு போகும்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.